வல்ல ரஹ்மான் தன்னுடைய அருள்மறையில் வெற்றியாளர்கள் யார் என்பதற்கு அடையாளங்களை சொல்கிறான். இந்த உலகத்தில் நாம் வாழ்கிற போதும் வாழ்ந்து முடிகிற போதும் வெற்றியோடு அது இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வும் ஆசைப்படுகிறான். வாழ்கிற போதும் வெற்றி பெற வேண்டும், வாழ்க்கையை முடித்துக் கொள்கிற போதும் வெற்றி பெற வேண்டும். யார் அந்த வெற்றியாளர்கள்? இன்றைக்கு வாழ்க்கையில் வருகிற பல்வேறு கட்டங்களில் தோல்வியை தழுவும் நிலை ஏற்படும். அதை தாண்டி வெற்றி அடைய வேண்டும். எல்லா நிலைகளிலும் வாழ்க்கையை நோக்கி பயணிக்கிற மார்க்கம் சார்ந்த வாழ்வு சார்ந்த அனைத்திலும் வெற்றி பெற வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் அடையாளங்களை சொல்கிறார், காரணங்களை சொல்கிறார். என்னென்ன காரணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். அதை துவக்கம் செய்கிற போது அழகாக சொன்னான், என்னை வணங்கும் வணக்கம், குறிப்பாக தொழுகையில் பக்தியாளர்களாக தொழுங்கள் என்றான். தொழுகை பக்தியோடு இருக்கட்டும். தொழுகையில் பக்தி குறைந்தால் வெற்றியும் காணாமல் போகும் என்கிறார். அல்லாஹ் நம்முடைய தொழுகையை பக்தியுடைய தொழுகையாக்கி வைப்பானாக. வணக்கத்தில் நம்முடைய வெற்றி எல்லாம் தொழுகைக்குள்ளே பக்தி இருக்க வேண்டும். கத் அஃப்லஹல் முஃமினூன், இது துவக்கம். மூமின்கள் வெற்றி பெறுகிறார்கள் என்று சொன்ன அல்லாஹ் எப்போது யார் அந்த வெற்றியை முழுமையாக அடைகிறார்கள்? அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், தங்கள் தொழுகையில் அவர்கள் பக்தியோடு பயபக்தியோடு தொழுகையை பாதுகாப்பார்கள். தொழுகையிலே கவனக்குறைவுகள் இருக்காது, வேறு எண்ணங்கள் வராது, சிந்தனைகள் மாறி போகாது. சிந்தனைகள் மாறாமல், கவனங்கள் குறையாமல், வேறு எண்ணங்கள் உள்ளே ஊடுருவி விடாமல் அவர்கள் தொழுகையை பேணுவார்கள். வேலையை விட்டுட்டோம், வீட்டை விட்டுட்டோம், குடும்பத்தை விட்டு விட்டோம், கடையை பூட்டியாச்சு, எல்லாத்தையும் விட்டுட்டோம், பள்ளிவாசலுக்குள்ள வந்திருக்கிறோம். வந்த பின்னால் எல்லாத்தையும் உள்ள கொண்டு வந்தால், கடையை பூட்டிட்டு வந்துட்டோம், மனைவி விட்டுட்டு வந்திருக்கோம், பிள்ளைங்களை விட்டுட்டு வந்தாச்சு, வியாபாரம் தொழில் எல்லாம் வெளியிலே, உள்ளே வந்தோம், தக்பீர் கட்டினோம், எல்லாமே மீண்டும் உள்ளே வந்தால் என் மன ஓட்டத்துக்குள்ளே என் கடை வருமையானால், என் மனைவி வருவாளையானால், என் பிள்ளைகள் வருவார்களேயானால், என் எண்ணங்கள் எல்லாம் வெளியில் நிற்கிற காசு பணத்தோடு போய் நிற்குமையானால் அந்த தொழுகைக்கு என்ன பலன் என்று கேட்கிறார்கள். அவ்வளத்தையும் வெளியில விட்டு விட்டு உள்ளே வந்து இதயத்தில் அத்தனையும் சுமந்து நின்றால் அது தொழுகையாது.
அந்த தொழுகைக்கு என்ன வெற்றி? அந்த தொழுகையால் என்ன பிரயோஜனம்? ஏதோ பள்ளிவாசலுக்கு வந்துட்டேங்கிற பேரு கிடைக்கும், வீட்டை கடையை விட்டுட்டு வந்துட்டோங்கிற பதிவு ஏற்படும், தொழுதுட்டோங்கிற நிறைவு கிடைக்குமா? அந்த தொழுகைக்கு பின்னால் பதிவு செய்யப்படுகிற வெற்றி கிடைக்குமா? நான் வெற்றியாளனாக மாறுகிற அந்த வாழ்க்கை பயபக்தியோடு கூடிய தொழுகையால் உனக்கு கிடைக்கும் என்கிறான் படைத்த ரப்புல் ஆலமீன். அந்த தொழுகை நமக்குள்ளே இருக்க வேண்டும். சஹாபாக்களின் தொழுகை பார்த்தால் ஆச்சரியப்பட வேண்டும். சாலிஹீன்களின் தொழுகை வியக்கத்தக்க தொழுகை, எவ்வளவு அருமையான கவனமே சிதறாத தொழுகை. மஸ்ஜிதிலே தொழுது கொண்டிருக்கிறார்கள், வெளியிலே ஒரு சுவர் இடிந்து விழுந்திருக்கிறது. கூட்டம் அரை மைல்களுக்கு அப்பால் இருந்து வந்திருக்கிறார்கள். சப்தம் கேட்டு பள்ளிவாசலின் சுவர் விழுந்து விழுந்து கிடப்பதன் சப்தம் அங்காங்கிருந்து ஓடி வந்திருக்கிறார்கள். தேடி பார்க்கிறாங்க, பள்ளியில சுவர் விழுந்திருக்கு, ஏன் விழுந்துச்சு, எப்படி விழுந்துச்சு, என்ன காரணம், யாருக்கும் தெரியல. எல்லாம் வந்து நிக்கிறாங்க. பள்ளிவாசல்ல யாராவது இருக்கிறாங்களான்னு பார்த்தால் அங்கே ஒருவர் தொழுது கொண்டிருக்கிறார். அவர் தொழுகையை முடித்த பின்னால் அவர்கிட்ட கேட்டாங்க, எப்படி விழுந்துச்சு? அவர் கேட்கிறார், என்ன விழுந்துச்சு? சுவர் விழுந்துச்சுங்க. அப்படியா, எனக்கு தெரியாதுங்கிறார். பள்ளிவாசலுக்குள்ளே அவர் இருக்கிறார், இங்கே சுவர் விழுந்திருக்கிறது, எனக்கு தெரியாது என்றார். சத்தம் கேட்டு நாங்கள் வந்தோமே என்கிறார்கள். நான் தொழுகையில் அல்லவா நின்றேன் என்கிறார். நாஜைத்து ரப்பி, என் ரப்போடு பேசிக் கொண்டிருந்தேன் என்றார். எது தொழுகை? நான் தொழும் தொழுகையா? நமது முன்னோர்கள் தொழுத தொழுகையா? பள்ளிவாசலுக்குள்ளே இதுவெல்லாம் சாத்தியமா என்று கேட்டு கேட்டு ஏமாந்து போனோம். அது எப்படி சத்தம் கேட்காம இருந்திருக்குமா? அவருக்கு தெரியாமல் போயிருக்குமா என்று சந்தேகப்பட்டு பட்டு நான் ஏமாற்றிக் கொண்டது என்னைதான். அவங்க ஜெயிச்சுட்டாங்க, அவங்க வெற்றி பெற்று விட்டார்கள், அழகாக்கி கொண்டார்கள் தங்கள் வணக்கங்களை. நான் இங்கே ஏமாந்து போகிறேன். அப்படியெல்லாம் ஒருத்தர் தொழுது நின்றிருப்பார், சோறு விழுந்திருக்குது, அரை கிலோமீட்டர் வந்து கேட்டு வந்திருக்கிறாங்க, அவர் என் காதுல விழல, நான் அல்லாஹ்வோடு இருந்தேன் என்கிறார். அது சாத்தியமா என்று கேட்டேன், நான் ஏமாறுகிறேன், நான் ஏமாறுகிறேன், சந்தேகப்பட்டேன், என்னையே நான் ஏமாற்றிக் கொள்கிறேன். நான் ஒன்றை தெளிவாக சொல்வேன், உண்மையில் அப்படி வாழ்ந்தார்கள், அவங்க ஜெயிச்சுட்டாங்க. மகத்தான வெற்றி அடைந்து விட்டார்கள் அந்த பெருமக்கள். நம்முடைய தொழுகைக்குள்ளே அப்படிப்பட்ட தன்மைகளை கொண்டு நிறுத்த வேண்டும். தன் பக்கத்தில் இருப்பவர் யார் என்று தெரியாது என்கிறார்கள் சஹாபிகள். எங்க பக்கத்தில் இருப்பவர் யார் என்று தெரியாது. தக்பீர் கட்டினால் கவனம் மொத்தம் அல்லாஹ்வோடு. அப்படிப்பட்ட தொழுகைதான் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை தரும் அல்லாஹ் சொன்னான். அடுத்து தொடர்வான் ரப்புல் ஆலமீன், நாவையும் பேண வேண்டும், மர்மஸ்தானத்தையும் பேண வேண்டும் என்றான். வெற்றி பெற வேண்டுமா?
நாவை பாதுகாக்கணும். வெற்றி பெற வேண்டுமா? மர்மஸ்தானத்தை பாதுகாக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், தன் நாவை யார் பாதுகாப்பதாக பொறுப்பெடுக்கிறார்களோ, மர்மஸ்தானத்தை தப்பான வழிக்கு கொண்டு போக மாட்டேன் என்று பொறுப்பெடுக்கிறார்களோ, அவ்வமனுலகுமுல் ஜன்னா, அவருக்கு நான் சொர்க்கத்திற்கு பொறுப்பெடுக்கிறேன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாவை பேணி பாதுகாத்தவர்களுக்கு, மர்மஸ்தானத்தை பேணி பாதுகாத்தவர்களுக்கு அல்லாஹ் வெற்றி உண்டு என்கிறான். வெற்றியாளர்களின் பட்டியலில் அவர்களை சேர்க்கிறார். வல்லதீனஹும் அனில் லக்வி முஅரிதூன். வீண் பேச்சு பேச மாட்டாங்க, தேவையில்லாததுல தலையிடவே மாட்டாங்க. இன்னைக்கு நம்ம பேசின பேச்சுக்களில் பெரும்பகுதி வீணான பேச்சுக்கள், தேவையற்ற பேச்சுக்கள், நமக்கு தேவையில்லை. நாம் நின்று பேசுவோம். யாரோ பேசிக் கொண்டிருப்பாங்க, நம்ம உள்ள நுழைஞ்சு என்று ஆயிடுவோம். ஏன் அவங்க பேசும்போது நம்ம ஏன் போகணும்? நமக்கு தேவை. ரோட்ல நாலு பேர் கூடி பேசினா என்ன பேசுறாங்க கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் போய் பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை. உள்ளதீனஹும் அனில் லக்வி முஅரிதூன். அவர்கள் வீண் காரியம், வீண் பேச்சு ஒதுங்கிடுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொன்னார்கள், யார் தங்கள் நாவை பேணினார்களோ, பாதுகாத்தார்களோ, மௌனமானார்களோ அவர்களுக்கு சோபனம். அவர் சக்கத்தப்ப சலிமா, மௌனமாக இருந்து வெற்றி பெறுகிறார்களே, ஈடேற்றம் காணுகிறார்களே, அவர்களுக்கு சோபனம் என்றார்கள். நம்ம வாழ்க்கையில நிறைய நேரங்கள்ல நமக்கு நிம்மதி நாம் வாயை மூடி இருப்பதால் கிடைக்கிறது, மௌனம் காப்பதால் கிடைக்கிறது, நமது ஈடேற்றம் நமது மௌனத்தில் கிடைக்கிறது. நிறைய நேரங்களில் நமக்குள்ள பிரச்சனைகள், நம்முடைய அரசியல் சார்ந்த, ஆன்மீகம் சார்ந்த பிரச்சனைகள், நெருக்கடிகள் அத்தனையும் நமது நாவை நீட்டியதால் ஏற்படுகிறது. பேச்சை குறைச்சா பிரச்சனை இல்லை. வீட்டுல கூட பேச்சை குறைச்சிட்டோம்னா பிரச்சனை இல்லை. வீட்டுல ஏதாவது பேசுறாங்க, நமக்கு கஷ்டமா இருக்கு, வெளியில வந்துடணும். பதில் பேசுனாதான் பிரச்சனை. அப்ப வீணான பேச்சுக்களிலிருந்து நாவை பேணியவர்கள், புறம் பேசுவதிலிருந்து நாவை பேணியவர்கள், பொய் சொல்வதிலிருந்து நாவை பேணியவர்கள், இன்னொருவரை காயப்படுத்தும் தடித்த சொற்களை விட்டும் தன் நாவை பேணியவர்கள் வெற்றியாளர்கள் என்கிறான் அல்லாஹ். நம்முடைய சொற்கள் எத்தனை உள்ளங்களுக்கு மருந்து கொடுக்கவில்லை, காயப்படுத்தி இருக்கிறது. நமது சொற்கள் நிறைய இதயங்களுக்கு சிகிச்சையாக இல்லை, காயப்படுத்தி இருக்கிறது. நமது சொற்களால் நிறைய தீமைகளை சந்தித்திருக்கிறோம். ஆபாச சொற்களும் பயனற்ற சொற்களும் மற்றவர்களை சஞ்சலப்படுத்தும் சொற்களும் இந்த நாவுகள் தாராளமாகவே அள்ளி கொட்டி இருக்கிறது. அவைகளெல்லாம் என் வெற்றிக்கு சீல் வைத்திருக்கிறது, என் வெற்றிக்கு தடையாக நின்றிருக்கிறது. அல்லாஹ் சொன்னால், நாவை பேணி காப்பவர்கள் வெற்றியாளர்கள். நிறைய நேரத்துல பேசுறத குறைச்சிக்கிறோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. மர்மஸ்தானத்தை பாதுகாக்க.
மர்மஸ்தானத்தை பாதுகாக்கணும்னா அதை தூண்டும் காரியங்களில் ஈடுபடாதீர்கள். பார்வையா ஆபாச பார்வை அடக்கப்பட வேண்டும். மர்மஸ்தானத்தை பாதுகாக்கிறது, ஆண் உறுப்பை பாதுகாக்கிறது, பெண் உறுப்பை பாதுகாக்கிறது. அது எப்படி? அதற்கு முன் பார்வை, சிந்தனை, பேச்சு, அதில் ஆபாசம் கூடுமா? செக்ஸுகள் நிறையுமா? நீ ஆபத்தான இடத்தை நோக்கி பயணிக்கிறாய். ஆபாசமான வாழ்க்கைங்கிறது மர்மஸ்தானத்தை கொண்டு நடப்பதற்கு கண்கள் காரணம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கண்ணை பேணாதவன் என்ன செய்ய முடியும்? தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், அந்நிய பெண்களை பார்ப்பதை விட டேஞ்சர் ஒண்ணும் இல்லைன்னாங்க. அந்நிய பெண்கள் பார்க்கிறோம், அந்த பார்வை பல பேர்களை அல்லாஹ்வின் அன்பை விட்டுமே விலக்கி விடும். அப்ப எங்கிருந்து ஆபத்து வருகிறது? விபச்சாரத்திற்கு கொடுக்கிற தண்டனை மகத்தானது, மிகப்பெரியது. நீங்க ஆபாச வாழ்க்கைக்கு போய்விடுவீர்களேயானால் அல்லாஹ்வின் அருள் நிறுத்தப்படும், மௌத்து கேவலமாக முடியும். அல்லாஹ் நம்ம எல்லாரையும் பாதுகாப்பானாக. அப்ப இங்கே மர்மஸ்தானத்தை பாதுகாத்து நாவை பேணினால் அவர்கள் வெற்றியாளர்கள். வல்லதீனஹும் அனில் லக்வி முஅரிதுன். அடுத்து அல்லாஹ் சொல்றான், உள்ளதி ஸக்காத்தி ஃபாயிலூனுக்கு அடுத்து வல்லதீனஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிலூன், மர்மஸ்தானத்தை பாதுகாப்பார்கள். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அடுத்து நான் நிறைய சொல்லல, அஞ்சு விஷயம்தான் இங்கே கவனத்திற்கு கொண்டு தருகிறேன். தொழுகையில் பக்தி இருக்கட்டும். இத்தனை நாள் நாம் தொழுத தொழுகை பக்தியுடன் இருந்ததா? நாம் ஏன் கேட்கிற வெற்றி கிடைப்பதில்லை? வியாபாரத்திலே தோல்வி, குடும்பத்திலே தோல்வி, அரசியலில் தோல்வி, ஆன்மீகத்தில் தோல்வி, நான் போகும் இடமெல்லாம் தோல்வி, நினைக்கும் இடமெல்லாம் தோல்வி, காசை போடுகிறேன் லாபம் இல்லை. ஏன்? வெற்றிக்கான அடையாளத்தை அல்லாஹ் சொன்ன பின்னால் அதை விட்டுட்டு வேற எங்கே வெற்றி இருக்க முடியும்? அப்ப தொழுகையில் பக்தி, நாவை காப்பது, மர்மஸ்தானத்தை காப்பது மூன்று. நாலாவது சொன்னால் அமானிதங்களை பேண வேண்டும். அமானிதங்கள், யாரிடத்தில் அமானிதம் ஒப்படைக்கப்படுகிறதோ அதை பாதுகாக்கணும். எந்த அமானிதம்? எப்படியெல்லாம் அமானிதம்? அல்லாஹ் நமது வாழ்க்கையை அமானிதம் என்றான். உன் பிள்ளைகள் உன் அமானிதம் என்கிறார்கள் நபிகள் நாயகம். உன் பிள்ளைகள் உன் அமானிதம், உன் மனைவி உன் அமானிதம். அமானிதம் என்பது நம்மகிட்ட ஒருத்தர் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து வச்சிருக்கிறார், அது மட்டும் இல்லை, உன்னிடத்தில் தரப்பட்ட உன் மனைவி உன் அமானிதம், மனைவியை சரியாக நடத்துவதும் முறையாக நடத்துவதும், அவர்களை எந்த காலத்திலும் வீணாக்காமல் மகிழ்ச்சியை கெடுத்து விடாமல் வாழ்வதும். உன் பிள்ளைகள் உன் அமானிதம், அவர்கள் ஒழுக்கம் தவறிவிடக் கூடாது, நேர்மை இழந்து விடக் கூடாது, அல்லாஹ்வை மறந்து விடக் கூடாது, தீமைக்கு போய்விடக் கூடாது, அவர்கள் தீய தொடர்புக்கு அவர்கள் ஆளாகிவிடக் கூடாது. மார்க்கம் தடுத்த போதைகளிலோ ஆபாசங்களிலோ உன் பிள்ளைகள் போய் அழிந்து விடக் கூடாது. அழிகிறார்களா? நீ அமானிதத்தில் மோசடி செய்த குற்றவாளி. என் புள்ள தப்பு பண்றான், நான் என்ன பண்றது? என் புள்ள சொல் கேட்கறதுல நான் என்ன பண்றது? என் பிள்ளை தொழுகிறதுல நான் என்ன பண்றது? என் பிள்ளைகளுடைய நட்பு சரியில்லை, ராத்திரி ஊர் சுத்துறான், நீ அமானிதத்தை வீணாக்கி விட்டாய் என்கிறது மார்க்கம். தட்டி கேட்க வேண்டிய நேரத்தில் விட்டுவிட்ட காரணத்தினால் தானே, கண்டிக்க வேண்டிய இடத்தில் கண்டிப்பு காட்டாமல் அவன் மீது அன்பு காட்டியதால் தானே இன்னைக்கெல்லாம் பிள்ளைங்க மேல அன்பு என்ற பெயரால் அவன் என்ன செய்தாலும் ஓகே. தாயும் தந்தையும் ஒரேடியாக அன்பை மட்டும் காட்ட வந்தோம். நமது பிள்ளைகளுக்கு நாம் கொடுத்தது மார்க்கத்தையோ வாழ்க்கையோ ஒழுக்கத்தையோ அல்ல, துரோகம் செய்திருக்கிறோம். அவர்கள் மீது அன்பு காட்டியதால் துரோகம் செய்திருக்கிறீர்கள். ஏன்? அந்த அன்பு அவனை தீமைக்கு அழைத்து சென்றிருக்கிறது, பாவத்திற்கு அழைத்து சென்றிருக்கிறது. உங்களுக்கு கட்டுப்பட மறுக்கும் இடத்தில் அவனை கொண்டு நிறுத்தி இருக்கிறது. உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கியவர்கள் நீங்கள். அன்பு காட்டணும், கண்டிப்பும் இருக்கணும். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு காட்டணும், கண்டிப்பும் இருக்கணும். கண்டிக்க வேண்டிய ஸ்தானத்தில் ஒரு தந்தை இருக்கணும். முழுக்க முழுக்க அன்பு காட்டி யாராவது சொல்றாங்க உன் பையன் சரியில்லை, ராத்திரி எல்லாம் ஊர் சுத்துறான், என் பையனா, என் பையனை குறை சொன்னா தாங்க மாட்டேன், என் பையன் அப்படி இல்லை இப்படி இல்லை, தப்பு நடக்குது என்று சொன்ன பின்னாலும் அதை நியாயப்படுத்துகிற தந்தை ஆரோக்கியமான தந்தை இல்லை. தன் பிள்ளையை மிக கேவலமான இடத்தில் அவரை கொண்டு நிறுத்த துடிக்கிறான். மறந்து விடாதீர்கள். உன் புள்ள தப்பு பண்றான்னு சொன்னா விசாரிக்க வேண்டும், சரியாக வேண்டும், இதற்கு பின்னாலாவது மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்னைக்கெல்லாம் பிள்ளைங்க பெற்றோர்களுக்கு கட்டுப்படுறதை விட்டு விலகிட்டாங்க. ராத்திரி ஒரு மணி ரெண்டு மணிக்கு அவன் சுத்துறான், ரோட்ல நிக்கிறான், யாரும் கூப்பிட்டு கேட்பதற்கு முடியவில்லை என்றால் அந்த பெற்றோர்கள் தங்களது அகமியத்தை இழந்திருக்கிறார்கள். அமானிதத்தில் நீங்கள் செய்த மோசடி என்கிறது மார்க்கம். அமானிதங்கிறது சொத்தில் மாத்திரமல்ல, நம்முடைய பொறுப்பில் தரப்பட்ட ஒவ்வொருவர்களும் நமது அமானிதம். அதை காக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. நமது பிள்ளைகளை பண்பட்டு வார்த்தெடுத்து தங்கங்களாக சமூகத்தில் ஒப்படைக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அதையெல்லாம் நாம் இழந்து விடுகிறோம். அன்பின் பெயரால், அவர்களை செல்லம் கொடுப்பதன் பெயரால் இழந்திருக்கிறோம். இனியாவது சரி செய்வோம், அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாக்கை காப்பாற்றணும். வெற்றியாளர்களுக்கு அடுத்து அல்லாஹ் சொன்னான், அல்லாஹ் சொல்வான், அவர்கள் வாக்குறுதிகளை பேணி காப்பார்கள். ராஊன், அவங்களுடைய வாக்கை காப்பாற்றுவாங்க. யாருக்கு வாக்கு கொடுத்தாலும் கரெக்டா இருக்கும். நாளைக்கு வாப்பா காரியத்தை செய்யறேன்னா செய்திருவாங்க. ஏதாச்சும் ஒண்ணு சொன்னோம், இந்த காரியம் நடக்கணும், எப்போ நாளை மறுநாள் வாங்க செய்திடுறேன், அடுத்த வாரம் அங்க செய்திடுறேன், அடுத்த வாரம் வந்தாங்களா செய்திடணும். இல்ல மறந்துட்டேனே, இல்ல நான் செய்யணும்னு நினைச்சேன், இன்னும் ஒரு வாரம் தள்ளி போடுங்க. நீ வார்த்தைகளில் நீ சரியானவன் இல்லை என்று மார்க்கம் சொல்லுகிறது. வாக்குங்கிறது புனிதம். ஒருத்தர் வர சொல்லிட்டோம், திங்கட்கிழமை வாங்கண்டு, அவர் வந்தார் ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும், மதிப்பு கொடுக்கணும், கூப்பிடணும், பேசணும், காது கொடுக்கணும், கேட்கணும், அவர் பிரச்சனையை தீர்க்கணும். இல்லை என்றால் அவர் வரும்போது முடியாதுப்பான்னு அனுப்பிடணும், முடியாதுன்னு அனுப்பிடணும். ஒரு குற்றம் தான், உபகாரம் இருந்தும் முடியலன்னு சொன்ன குற்றம். வர வைத்து வாக்கு கொடுத்து அவருக்கு மதிப்பளிக்கவில்லை என்றால் நீங்கள் வெற்றியாளர்களாக ஆக முடியாது என்று அல்லாஹ் சொன்னான். நிறைய பேருக்கு நாம் கொடுத்த வாக்கெல்லாம் காலவரையாகி இருக்கிறது. எத்தனை பேருக்கு எத்தனை வாக்கு கொடுத்திருக்கோம்? அப்படி செய்திருவேன், இப்படி செய்திருவேன், எதை செய்தோம்? சாப்பிட கூப்பிட்டா கூட வர்றேன்னு சொல்றோம், போறது இல்லை. எவ்வளவு தவறான வாழ்க்கையை நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் நிதானமாக சிந்திக்க சொல்வேன். நம்ம நண்பர் நாளை வர்றேன்னு சொல்லிட்டோம்னா போயிடணும். எனக்கு ஒருத்தர் பேர் வைக்கணும்னு சொன்னார், பேர் வைக்கணும்னு நம்ம ஊர்ல தான், சரின்னு சொல்லிட்டேன். அதுக்கு தேதி குறிச்சு வச்சிருக்கேன். இன்னைக்கு மதியம் இந்த வீட்டுல பேர் வைக்கணும். அன்னைக்கு எனக்கு சென்னையில் ஒரு புரோக்கரா கேன்சல் பண்றேன். அவங்க காரணம் கேட்டாங்க, வேற எங்க போறீங்க, அதற்கு பக்கத்துல வந்து நாங்க அங்கிருந்து காலையை மாலையா மாத்திக்கிறோம். இல்லப்பா ஊர்ல இருக்கிறேன், லோக்கல் புரோக்கரா மாத்திக்கங்களேன். இல்ல இல்ல, என்ன புரோக்கரா? ஒரு பேர் வைக்கிறது. பேர் வைக்கிறதுக்கு அதுல ஒரு மாநாடை கேன்சல் பண்றீங்க. அது மாநாடோ அதை விட பெரியதோ, பேர் வைக்கிறது நான் வர்றதா வாக்கு கொடுத்துட்டேன், வாக்கு கொடுத்தேன், அவங்களுக்கு டேட் கொடுத்திருக்கோம், பேர் வைக்கிறது தான் அது என்ன விஷயம். அவர் நம்பிட்டார். ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஹதரத் எங்க வீட்டை பேர் வைக்க வர்றாங்க. அதுல எத்தனை பெரிய புரோக்கரமா இருந்தாலும் சரி ஏத்துக்கிறது இல்லை. வாக்கு அவ்வளவு புனிதம், வாக்கை பேணுவதில் அவ்வளவு பெரிய கண்ணியம். வாக்கை பேணினால் வெற்றியாளன் அல்லாஹ் சொன்னான். லிஅஹ்திஹிம் ராஊன், வாக்கை காப்பாற்றுவார்கள், பேணுவார்கள். எனவே அல்லாஹ் வெற்றியாளர்களுக்கு என்று சொன்ன பல்வேறு அடையாளங்கள், குறிப்பா அஞ்சை சொல்லியிருக்கிறேன். தொழுகையில் பேணுதலும் பயபக்தியும் உள்ள தொழுகை நம்முடைய தொழுகையாக மாற்ற வேண்டும். நாவை பேண வேண்டும். தீய சொற்களும் பாவமான சொற்களும் மற்றவர்களை காயப்படுத்தும் சொற்களும் இடம்பெறக்கூடாது. அமானிதத்தில் நாலா மூணாவது நம்முடைய மர்மஸ்தானத்தை பாவங்களுக்கும் காமங்களுக்கும் இச்சைகளுக்கும் அடிமைப்படுத்தி விடக்கூடாது. நாலாவது அமானிதம் மகத்தானது. நமது வீட்டிலும் நமது வாழ்விலும் நமது குடும்பத்திலும் யாரும் நம்மை நம்பி விட்டார்கள் ஆனால் அந்த அமானிதத்திலும் மோசடி நடந்துவிடக் கூடாது. வாக்கு யாருக்கு கொடுத்தாலும் அதை நிறைவேற்ற வேண்டும். இந்த அஞ்சும் நீ வெற்றியாளன் என்பதற்கு அடையாளம் என அல்லாஹ் தீர்மானித்து கத் அஃப்லஹல் மூமினூன், இப்படிப்பட்ட மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் சொல்றான் அல்லாஹ். நீங்க வெற்றி பெறுவீங்கன்னு சொல்லல, வெற்றி பெற்று விட்டீர்கள் என்றான் அல்லாஹ். நிச்சயம் வெற்றி உங்களுக்கு உண்டு என்கிறான் அல்லாஹ். வெற்றிக்கு அடையாளங்களை சொல்லி அந்த அடையாளங்களுக்கு பின்னால நம்ம வெற்றிக்கு வேறு யாரும் வழிகாட்ட முடியாது. அல்லாஹ்வே வழிகாட்டி விட்டான். எடுப்போம், நடப்போம், வெற்றியாளர்களில் நம்முடைய பேறுகளை பதிவு செய்வோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சோதனைகளில் இருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளில் இருந்து பாதுகாப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.